ஹுய் ஆ, ஹுய் ஆ, ஹை ஹா.
இவ ஒருத்தி ஹொய்யு ஹொய்யுன்னு ஆடிட்டு இருக்கா. ஏய், நீ தேங்காய உடைக்கிறியா இல்லையாடி? இதோ உடைக்க போறேன் அத்தை.
ஏம்மா, வலி இப்போ பரவாயில்லையாம்மா?
என்னது பரவாயில்லையா? எட முனியாண்டி, கொஞ்சம் விட்டுருந்தான்னு வச்சுக்க, உன் பொண்டாட்டி என்ன சோலி முடிச்சு ஊருக்கு அனுப்பியிருப்பா.
ஏம்மா, ஏம்மா அவளை ஏசுறிய? அங்க பாருங்கம்மா, உங்க மேல தேங்காய் பட்டுட்டுன்னு ஜன்னல்ல கைய புடிச்சிட்டு தேம்பி தேம்பி அழுவுறா பாருங்க.
ஏய், ஏய், இந்தாடி. ஏய், திரும்பு. சொல்லுங்க அத்தை. ஏய், நீ இடுப்ப வளைச்சு வளைச்சு சவனப்பு பண்ணும்போதே நினைச்சேன்டி, நீ என் மேலதான் தேங்காய வீசுவான்னு. எத்தே, அது சவனப்பு இல்லத்தே, வாமப்பு. ஏண்டி, தேங்காய வீசி புட்டு எனக்கே பாடம் நடத்துறியா? ஹாய் ஆண்டி, இன்னைக்கு என்ன சமைக்கட்டும்? ஏய் தகரடப்பா, இங்க ஒரு மனுஷி அந்தால கிடக்கா, உனக்கு சோறு பாக்குறது தான் முக்கியமா? பாட்டிமா, என் பேரு தகரடப்பா இல்ல, I am Vicky, memory 1 gigabyte, 5 ரூபா சாக்கோ பைட்ஸ். எடே முடியாடி, பாத்தியாடே, செல்லு போடுற பொம்மையெல்லாம் என்னையே எதிர்த்து பேசுது. எனக்கு இந்த வீட்டுல மரியாதையே இல்லடே.
ஆ, ஆ, அப்படிதான் அத்தே. Come on, come on.
ஏய், குண்டாவை தூக்கிட்டு என்னடி கமான் கமானுங்க? எத்தே, இன்னும் ஒரு வாரத்துக்கு தண்ணியே வராதுன்னு பஞ்சாயத்துல சொல்லிட்டாவ. அதான் தண்ணிய வீணடிக்க கூடாதுல்ல, அதான் நீங்க அழுவுற தண்ணியில குண்டாவுல புடிச்சு நாலு பாத்திரமாச்சும் விளக்கலாமேன்னு புடிச்சிட்டு இருக்கேன். தட்டை மேல தூக்குங்க.
ஓகே.
ஐயோ, ஒரே சிரிப்பால இருக்கு. ஜுக்கி கண்ணு. ஏம்மா, என்னம்மா? அம்மா, சுக்கி கண்ணு, கடைக்கு போய் செத்த மளிகை சாமான் வாங்கிட்டு வாம்மா. ஏம்மா, அதான் விக்கி ரோபோ இருக்கால்லம்மா, அவளை போயிட்டு வர சொல்லுங்க. ஏய், விக்கி ரோபோ சமைச்சிட்டு இருக்கா கண்ணு, அவ என்னடி போவா? கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், ஒரு சார்ஜ் ஒயர் போதும், அதுவே எனக்கு போதும். ஏம்மா, ஏம்மா, அப்படின்னா அது அவ வள்ளிய போக சொல்லுங்கம்மா. யாபுல, உங்க அக்கா வள்ளி குளிச்சிட்டு இருக்காம்மா.
அப்படின்னா நீங்க போயிட்டு வாங்கம்மா. நானா? எட்டிய அங்க சுத்தி இங்க சுத்தி என்னையே கடைக்கு போக சொல்றியா? இந்த கூட எப்படி? ஒழுங்கா நான் சொல்றதெல்லாம் வாங்கிட்டு வா, இல்லன்னு வச்சுக்க உனக்கு இன்னைக்கு பாகக்கா குழம்பு தான். பாகக்கா குழம்பா? வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். நமது ஊரில் வனத்தில் இருந்து தப்பித்த சிங்கம் ஊடுருவியுள்ளதாக தகவல்கள் கிடைத்துள்ளது. எனவே பொதுமக்கள் அனைவரும் வெளியே வர வேண்டாம் என வனத்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். ஏம்மா பாட்டி, யா பாட்டி, சொல்லுங்க பாட்டி. யாகன்னு கடைக்காம போறா? ஆமா பாட்டி, சொல்லுங்க. எப்ப வர்றப்ப இந்த பாட்டிக்கு செத்த வெத்தலையும் சுண்ணாம்பு வாங்கிட்டு வாம்மா. Okay okay. இந்த காலத்து பிள்ளைகள ஒரு வேலை செய்யறதுக்கு என்ன சலுப்பு பண்றாளுக. ஆத்தே, என்னது இது? ஏ ஆத்தே, என் பாட்டாவை சவுத்துல ஒட்டி வச்சிருக்கானுங்க. தலையில் அடி வாங்கிய தலைவலியே நீங்கள் சீக்கிரம் குண்டாக வாழ்த்துக்களா? யாது குண்டாக வாழ்த்துக்களா? குணமாக வாழ்த்துக்களுக்கு குண்டாக வாழ்த்துக்கள்னு எழுதி வச்சிருக்கானுங்க. எங்க எடுபட்ட பையன் இதை எழுதுனது? வேற யாரு, நான் தான். ஹாய் பாட்டே, it's me Kutheeswaran. ஏடா எடுபட்ட வயல, உனக்கு ரூபா கொடுத்து பள்ளிக்கூடத்துல படிக்க வச்சா குணமாக வாழ்த்துக்களுக்கு குண்டாக வாழ்த்துக்கள் நாடே எழுதி வைப்பா. சாரி பாட்டே, மிஸ்டேக் ஆயிடுச்சு. இந்த பாட்டே, இந்த பொக்கைய புடிச்சுக்க. எல்லாரும் கெட்டு வெல் சூனும்பாவ, ஆனா உனக்கு கெட்டு பல் சூனுன்னு இந்த பல் செட்டை வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த பாட்டே, இந்த பல் செட்டை வாயில மாட்டிக்க. காண்டாமிருகம் பல்லு மாதிரி நல்லா கர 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 கரன்னு இருக்கும். என்னடே சொன்னா? GOATக்கு விசில் போடு, சுக்கி வந்தானா விசில் போடு. ஓடுங்க, ஓடுங்க, ஓடுங்க. பன்னி காய்ஸ், ஒரு பாட்டு பாடுனதுக்காடா இந்த ஓட்ட ஓட்டுறீங்க? சரி, நாம போவோம். GOATக்கு விசில் போடு.
Oh my God, என்ன சத்தம் அது? Scanning house camera, scanning house camera, scanning house cameras. Oh my God, lion! Danger, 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 danger. Danger! ஏ பாவி தகரடப்பா, நீயா? ஏய், என் மருமவ தலைய உடைக்க பாக்க, நீ என் காதை செவிடாக்க பாக்க, என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து திட்டமாடி போடுறீங்க? இல்ல பாட்டியம்மா, நாம டேஞ்சர்ல இருக்கோம், டேஞ்சர்ல இருக்கோம், டேஞ்சர்ல இருக்கோம். ஏய், நாம டேஞ்சர்ல இல்ல, வீட்டுல தான் இருக்கோம். டேஞ்சர்ல இருக்கோம், துபாயில இருக்கோம், லண்டன்ல இருக்கோம்னு உளறிட்டு கிடக்கா. பாட்டியம்மா, நான் சொல்றத கேளுங்க. பாட்டியம்மா, நம்ம வீட்டுக்கு லயன் வந்திருக்குது. யாரு, லயனா? அப்படின்னா? A lion is a large tawny colored cat that lives in prides found in South Africa and northwestern India. The male has a full-length shaggy mane and takes little part in hunting, which is done cooperatively by the females. பாட்டியம்மா, என்னாச்சு? ஏய், இம்பிட்டு அழகா இங்கிலீஷ் பேச தெரிஞ்ச உனக்கு அத யார்கிட்ட பேசணும்னு அந்த டவுசர் பாண்டி சொல்லி தரலையா? பாட்டியம்மா, நான் சொல்றத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. Lion is very dangerous. ஏய், முதல்ல உட்காருடி. இந்தா, முதல்ல இந்த சீப்ப புடி. ஆட்டக்காரி மாதிரி முடிய விரிச்சு போட்டு உட்கார்ந்துட்டு இருக்கா. முதல்ல நல்லா எண்ணெய தேய்ச்சி தலைய வாரு. பாட்டியம்மா, அது வந்து, ஏய், முதல்ல தலைய நல்லா வாரி சீவு. கம்பளி பூச்சி மாதிரி முடியெல்லாம் சுருண்டு கிடக்கு. ஓகே பாட்டியம்மா. சபா பாபா, ஒரு வழியா வீட்டுக்கு வந்தாச்சுடா சாமி. எப்பா பாபா, வெளியே போயிட்டு வந்து இந்த சோபால உட்காருது என்ன நல்லா இருக்கு.
எட்டி சுக்கி, ஏய் சுக்கி.
அடடடடா, எல்லாரும் சுக்கி சுக்கின்னு நம்மள சுத்தியே வராவளே.
எட்டி சுக்கி, எனக்கு செத்த தலைய சீவி விடா.
என்னது, சீவணுமா? சரி, சாப்புனார கொண்டா.
ஏய், மொக்க காமெடி பண்ணாத, ஒழுங்கா சொல்லு. இப்போ தலைய சீவி விடுறியா இல்லையா?
உட்காரடி வள்ளி, சீவி விட்றேன். கண்ணை மூடிட்டு தான் தலை சீவுவேன், பரவாயில்லையா?
கண்ணை மூடிட்டு சீவுறதை விட வாயை மூடிட்டு சீவுனீன்னா புண்ணியமா போவும்.
ஏய் ஏய், நிறுத்து நிறுத்து, இந்த சீப்பு மண்டைய குத்துது. ஏய், இங்கேயே இரு, நான் போய் வேற சீப்பை எடுத்துட்டு வாரேன்.
ஆ, போ போ, சீக்கிரம் வா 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 வா. அடியே வள்ளி, போயிட்டு சீப் எடுத்துட்டு வர்றதுக்கு இம்புட்டு நேரம் ஆயிருச்சா? அப்படியே இரு, தலைய நல்லா சீவி விட்டுறேன். ஏய் ஏய், ஏப்ப விடாதடி, பல்லு விளக்கே 10 வருஷமா இருக்க மாட்டுக்கு. ஏ அப்பா, என்ன நாத்தம் நாறுது. அடியே வள்ளி, உன் முடிக்கு என்ன ஆச்சுடி? ஈக்கு மர குச்சிய நொடிச்ச மாதிரி செத்தோண்டு இருக்கும். இப்ப என்னடான்னா அண்டர்டேக்கர் முடி மாதிரி போய்கிட்டே இருக்குது. ஏய் ஏய், ஏப்ப விடாதடி, கப்பு தாங்க முடியல, நிறுத்து.
ஏய், புது சீப்பையே கண்டுபிடிச்சிட்டேன். இதோ வந்து.
கிச்சுக்கோ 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 கிச்சுக்கோ.
ஆத்தாடி, என்னது இது? சிங்கத்துக்கு தலை சீவி விட்டுட்டு இருக்கா?
எட்டி வள்ளி, என்னடி அமைதியா இருக்கா? ஏதாச்சும் பேசு.
ஏய், C C C C.
ஏய், என்ன சிரிப்பு வருதா? சிரிச்சுக்க.
இல்லாட்டி C C C C.
ஏய், என்னடி, சிக்கன் பிரியாணி சாப்பிடணுமா? போய் சாப்பிட்டுக்க.
இல்லாட்டி, நீ சிங்கத்துக்கு தலை சீவி விட்டுட்டு இருக்காடி.
சிங்கமா? எம்மாடி, சிங்கம், எல்லாரும் ஓடுங்க. இப்ப எப்படி நல்லா அழகா லட்சணமா இருக்கா பாட்டியம்மா? நான் நிஜமாவே அழகா தான் இருக்கேனா? ஆமா ஆமா, என்னை விட சத்த அழகு கம்மியா தான் இருக்கா. பாட்டியம்மா, லயன் உங்க பின்னாடி இருக்கு. எது லயனா? ஏய், லயன்னா என்னதுன்னு நல்லா விளக்கமா சொல்லு. பாட்டியம்மா, லயனுங்கிறது ஒரு பூனையோட ஃபேமிலி. எது பூனை ஃபேமிலியா? பூனையோட சித்தப்பாவா பெரியப்பாவா? சிங்கமா? இதத்தான் லயனு லயனுன்னு இருந்தியா? பாட்டியம்மா, இங்கேயே இருங்க, நான் சிங்கத்துக்கு மட்டன் பிரியாணி சமைச்சு எடுத்துட்டு வரேன். மட்டன் பிரியாணி சமைக்க போறியா? ஏய் தகரடப்பா, நீ சமைச்சு எடுத்துட்டு வர்றதுக்குள்ள இந்த சிங்கம் என்ன மட்டன் பிரியாணி ஆக்கிற போகுதுடி.
ஹலோ சார், ஹலோ சார், நாங்க சிங்கத்தை பார்த்துட்டோம், சிங்கத்தை பார்த்துட்டோம். அவ்வளவுதான் சார், கமான் சார், சிங்கத்தை பிடிக்க போறோம், சிங்கத்தை பிடிக்க போறோம். We are on target. பிடிச்சாச்சு.
நமது ஊருக்குள் நுழைந்த சிங்கத்தினை வனத்துறையினர் சாமர்த்தியமாக பிடித்துள்ளனர். இனி பொதுமக்கள் அனைவரும் தைரியமாக வெளியே வரலாம் என வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். அப்பா, ஒரு வழியா சிங்கத்தை பிடிச்சிட்டாவளா? ஏ ஆத்தே, 2 நிமிஷத்துல உசுரே போயிட்டு வந்துருச்சுப்பா. பாட்டியம்மா, சிங்கம் எங்க? நான் மட்டன் பிரியாணி சமைச்சிட்டேன். ஏ, சிங்கமா? அத காட்டுக்குள்ள கூட்டு போயிட்டாவ, நீ போய் அதுக்கு மட்டன் பிரியாணி வச்சிட்டு வாப்பா. ஆ, ஓகே பாட்டியம்மா. டடன் டடன்.
எங்க விக்கி ரோபோ இருக்குல்ல, ரொம்ப ரொம்ப புத்திசாலியான ரோபோ.